இது ஏதோ ஒரு பட்டியல் ஜாதியினருக்கான போராட்டம் என்பதால் பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க இதை புதிய கட்சி அப்படி பார்க்கல ஏதோ ஒரு ஜாதிக்கான ஒரு போராட்டம் ஒரு ஜாதியில் ஒரு வெட்டிட்டாங்க அதற்கான போராட்டம் என்பது பார்க்கல இது மெடல் கொடுங்கன்னு யாராவது கேட்டோம்மா தேவந்த குள வேலை கேட்டாங்களா பறையர் கேட்டாங்களா அருநீதியர் கேட்டாங்களா யாரும் கேட்கல நீங்களே தான் வந்து இது ஒரு ஜாதி ஒழிப்புக்கான ஒரு கருவி நீங்களே கண்டுபிடிச்சுக்கிட்டீங்க கண்டுபிடிச்சு கலப்பு திருமணம் செய்தா தங்க பதக்கம் கொடுக்குறோம்னு கலப்பு திருமண ஜாதி ஒழிப்புக்கான ஒரு கருவியை ஊக்குவித்தது நீங்கள் நாங்கள் அதை ஏன் வேண்டாம் என்று சொன்னா இப்போ இங்க நடக்கிறதுக்கெல்லாம் காரணம் அது காரணம் தான் அது அதோடைய பதில் தான் அது நீ சொல்லிட்டு போயிட்ட இந்த ஆட்சியில கூட ஸ்டாலின் தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்கிறாரு சரி இப்போ ரெண்டு பேர் காதலித்திருக்கிறாங்க ஜாதி தெரியாம காதலித்திருக்கிறாங்க அவனை கொலை பண்ணிட்ட நீ என்ன பதில் பண்ண நீ உனக்கு என்ன அதுக்கு பதில் என்ன இருக்குது இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் அதுக்கு ஒரு பதில் சொல்லணும் கொலை செய்யப்பட்டது யாரு தேவந்தர் குலவேல சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர் உடுமலைப்பேட்டையில சங்கர் என்ற தேவந்தர் குலவேல சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர் இளவரசன் பரையர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர் இழப்பு எங்க பக்கம் அப்புறம் ஜாதி வரி கூட்டத்தை எதிர்த்து அவங்க எதிர்ப்பை சந்திக்கிறதோ நாங்க நீ கலப்பு திருமணம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்த உடனே தொடர் அடிங்க மாதிரி ஓடி போய் உட்கார்ந்துக்கிட்டா புதிய தமிழகம் எப்படி பார்த்துட்டு இருக்கும் அந்த ஒரு ஜாதி வெறியை எதிர்ப்பதற்கு துணிவு இல்லாத எதுக்கு இருக்கிற நீ உங்களை யாராவது கேட்டாங்களா ஜாதி திருப்புக்கு திருமண ஜாதி மறுப்பு திருமணங்களை ஊக்குவிக்க சொல்லி யாரும் கேட்கல இல்ல அப்ப நீ ஊக்குவிக்கிற ஊக்குவிச்சு இங்க ஒரு பிரச்சனை கோலம் நடந்ததுக்கு அப்புறம் நீ விட்டுட்டு ஓடிடுவேன் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை நாங்க தான் எடுத்து போராட வேண்டியது நாங்கள் எங்கள் சமூக நீதி இடத்துக்காக போராடுவதா இடஒதுக்கீடுக்காக போராடுவதா இங்க பட்டியல் வேறு இடத்துக்காக போராடுவதா இல்ல எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி கொலை பண்ணிட்டான் கொலை பண்ணிட்டான்னு திருப்பி திருப்பி அந்த ஜாதி வெறி கூட்டத்துக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறத எங்களுடைய வேலையா இது எல்லாம் திராவிடம்னு அன்னைக்கு ஐம்பது வருஷத்துக்கு பேசின அதே நீச்சி தான் இன்னைக்கு இருக்கும் அதே கட்சி தான் இங்க இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு இருந்தும் அதற்கு அவங்களுக்கு ஒரு தீர்வு சொல்ல தெரியல அவங்க எல்லாம் பயந்து ஒரு ஜாதி வெறி கூட்டத்துக்கு எதிரா பயந்து போய் அடங்கி இருந்துடுறான் அவனுடைய திட்டமே என்னன்னா கலப்பு திருமணம்னு எங்க போய் சொன்னா எஸ்சி தெருவில் போய் தான் சொல்லுவான் கலப்பு திருமணம் செய்யுங்கன்னு அதே பிசி தெருவில் எம்பிசி தெருவில் போய் ஜாதிக்கு கொம்பு சீவி விடுறது இங்கே ஜாதியே இல்லைன்னு ஜாதி எங்க ஒழிச்சான் நேரம் எஸ்சி தெருவில் தான் நம்ம ஜாதி அடையாளங்கள் எல்லாம் ஒழிச்சது மாறாக பிசி தெருவில் போய் ஜாதி தலைவருக்கு சிலை வைக்கிறது அரசு விழா எடுக்கிறது குரு பூஜை நடத்துறது போய் இந்து மதம் நம்மளாம் இந்து கிடையாதுன்னு இந்து மதத்தடை இருக்கிற எல்லா உரிமைகளையும் நம்ம மக்களை இலக்க வைக்கிறது எங்க போய் பேசினா எஸ்சி திருவிழா வந்து பேசினா மாறாக அங்கே நம்ம கிட்ட இருந்த கோவில் உரிமைகள் எல்லாம் பிரிச்சு அவங்க கொடுத்துட்டான் இதுதான திராவிடம் அப்ப நீ யாருக்கான திராவிடமா இருக்கிற நீ ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அறிக்கை விடுவதற்கு என்ன நேற்று ஒரு தினம் ஒரு சமூக வலைத்தளங்களில் திமுக எழுதுகிற ஒரு ஃபேக் ஐடி அவன் கொச்சை கொச்சை எழுதுறான் அவன் மாரடை செத்துட்டான் அதற்காக ஒரு ரெண்டு பக்கத்துக்கு கருணா ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை எழுதுறார் அவருக்கு இரங்கல் அறிக்கை எழுதுறார் அவன் இத்தனை நாளா முகம் காட்டாமல் எல்லா கட்சிக்காரங்களையும் கொச்சையாக பேசி கொண்டிருந்த ஒரு ஐடியா இருக்கிறவன் இன்னைக்கு செத்ததுக்கு அப்புறம் தான் அவனோட முகம் கொண்டு வந்து காட்டுறாங்க அவனுக்கு ஒரு இரங்கல் அறிக்கை எழுதி தெரிந்த ஸ்டாலின் அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடே பேசிக்கொண்டிருந்த ஒரு கவினுக்கு ஒரு இரங்கல் அறிக்கை எழுதி தெரியலையா அப்படி என்ன அந்த ஜாதி மேல ஒரு பாசம் உங்களுக்கு கொலை செய்த ஜாதிக்கு மேல உங்களை ஓட்டு போட முடியாதுன்னு போயிடுவாங்களா வெறும் ஸ்டாலின் மட்டும் கிடையாது அதிமுகவும் இதே நிலைதான் தேர்தல் அரசியலெல்லாம் நாங்கள் எல்லா நேரத்துலையும் பாக்குறது கிடையாது எங்க மக்களுக்கு பாதிப்புன்னா அந்த பாதிப்பை எல்லாத்தையும் தோல் வச்சு தான் காட்ட வேண்டியது ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்தார் அதுக்கு ஒரு இந்த மாதிரி திருமணங்கள் செய்யும் போது இந்த மாதிரி கொலை செய்வதை தவறு என்று சொல்ல வேண்டியது தானே அவர் என்ன தடுக்குது உங்களுக்கு அவங்க ஓட்டு போட்டுடுறாங்களா அந்த கொலை செய்த ஜாதி உங்களுக்கு ஓட்டு போட்டுடுறாங்களா எந்த தேர்தலில் உங்களுக்கு எடப்பாடி அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போடலை இருபத்தி போடலை போடல இருபத்தி நாலுல சுத்தமா போடல இன்னைக்கு நீங்க திருநெல்வேலியிலையும் சங்கரன் கோவிலையும் கருப்பு கொடி காட்டி செருப்பை தூக்கி காட்டிட்டு இருக்கு அதே ஜாதி தான் அப்படி இருக்கும் போது அப்படி இருக்கும் போதே பேசுறதுக்கு உங்களுக்கு தயக்கம் இருந்தா நீங்க ஆட்சிக்கு வந்தா என்ன நிலமையில் இருப்பீங்கன்னு நாங்க யோசிக்க வேண்டியது இருக்குது இல்ல எல்லா நேரங்களும் தேர்தலே பார்த்துட்டு நீங்க தேர்தலே பார்த்துட்டு இருக்கலாம் ஆனா நாங்களும் தேர்தலை பார்ப்போம் உங்களுக்கு ஓட்டு எப்படி வரணும்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க அந்த ஜாதி ஓட்டு போடாது இந்த ஜாதியும் ஓட்டு போடாதுன்னா போன முறை வாங்கின பத்து பர்சன்ட் கூட வராம போய் நீங்கள் அப்படி சராசரியாக நாங்கள் நீங்க கடந்து விட்டு போன மாதிரி நாங்கள் கடந்து விட்டு போவோம் என்று அதுவும் புதுசா ஒரு நடிகர் அவர் எதுக்கு வாயை திறப்பாரு தெரியாது எல்லாத்தையும் தோல் உறுத்து காக்க வேண்டிய கட்டாயத்தில் திருநெல்வேலியில ஒரு ஜாதி தான் அந்த ஜாதியை குறிப்பிட்டு பேசிட்டேன் முப்பது லட்சம் பேரும் அறுவாலை தூக்கிட்டு வர சொன்னேன் எல்லா கொலையும் அறுபது கோலம் நடந்திருக்குது அறுபது ஒரு ஜாதியை சேர்ந்தவர்கள் இன்னொரு ஜாதி நடத்துறாங்க தேவேந்திர வேளாளர்கள் அது ஒரு பேர் கடந்த நாலு நான்கு வருடத்துல ஜாதி ரீதியாக கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க நான் பேசிதான் ஆகணும் அது எப்படி பேசாம இருக்க முடியும் யார் கொலை செய்தார்கள் என்ற கேள்வி இருக்குது இல்ல அப்ப அந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் கொலை செய்துன்னு பேசினா அது உடனே அவர்கள் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க அவங்க கொந்தளிக்கிறதெல்லாம் நம்ம பெருசா கண்டுக்கல நீ முப்பது வருஷமா நீ என்னன்னு பண்ண பார்த்துட்டு தான் இருக்கிற உன்னால அதெல்லாம் முடியாது ஆனா இந்த ஒரு வழக்கு போட்டு வச்சிருக்கிறாங்க அவங்களை திருப்திப்படுத்த வேண்டும்ங்கிறது வழக்கு அந்த வழக்கு ஒன்றும் பெருசாக இருக்குது வேண்டும் ஒரு ஜாதி வர கும்பலை வந்து திருத்திப்படுத்த வேண்டும் என்று ஒரு வழக்கு போட ஒரு காவல்துறையுடைய நோக்கம் இருக்குது இல்ல அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் ஒரு ஜாதியுடைய பெயரை சொல்லி அவர்கள் தான் ஜாதிய குற்றங்கள் செய்கிறார்கள் என்று பேசினா வழக்கு போடுவியா அப்படி பார்த்தா மொத்த தீகா காரணம் மொத்த திமுக பேசினதுக்கு எல்லாரும் உள்ளதான் இருக்கணும் ஏன் பிராமணரையும் பார்ப்பானை மட்டும் தான் திட்டுறதுக்கு உரிமை இருக்குதா மற்ற ஜாதிகளுடைய அட்டூங்களை எல்லாம் கொலை செய்வதெல்லாம் பாக்குறது பேசுறதுக்கு உரிமை கிடையாதா உங்க திராவிடத்தில் அப்படி மட்டும் மட்டும்தான் திட்டணும்னு உரிமை எழுதி வச்சிருக்கீங்களா எல்லா ஜாதியும் தான் எனக்கு அந்த ஜாதி அத்தூழியம் பண்ணுது பார்ப்பான கொலையா பண்ணா அவன் வேற மாதிரி ஒரு இது பண்றான்னா இங்க பாப்பான் கொலை நடக்குது அறுபது கொலை நடந்திருக்குது அப்ப அந்த ஜாதியை குற்றவாளின குற்றவாளியை அந்த ஜாதி சொல்லிதான் பேச முடியும்னா பேசிதான் ஆகணும் அதுக்கு நீ வழக்கு போடு என்ன வேணாலும் போடு நாங்க பாத்துக்கிறோம் என்ன அந்த மான் சீரியல் போட போறீங்க அதனால இந்த அரசுகள் இதையெல்லாம் கொள்ள வேண்டும் இது போன்ற கொலைகள் தடுப்பதற்கு உடனடியாக ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் அது வெறும் சட்டம் என்றால் இப்ப தமிழ்நாட்டில் எப்படி சட்டங்கள் எப்படி இருக்குதுன்னா சட்டங்கள் காகிதத்துல தான் இருக்குதே தவிர அதை அமல்படுத்துவதற்கு நம்ம தான் போராடணும் இவர் அந்த சட்டத்துல சேரு இவர் அந்த கூட்டத்துல சேரு என்று

புதிய தமிழகத்தோட கோரிக்கை இப்ப வந்து தென் தமிழகத்துல எல்லாருக்குமே தெரியும் ஜாதி பிரச்சனைகள் இருக்கு ஜாதி கொலைகள் நடக்குது ஜாதிகள் பிரச்சனைகள் இருக்குன்னு ஐயா அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் சொன்னது போல திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் கைந்த வருஷத்துல வன்கொடுமை சம்பவங்கள் நடந்திருக்கு அப்ப ஒட்டுமொத்த தென் தமிழகம் என்று பார்த்தால் ரெண்டாயிரத்துக்கு மேல தாண்டும் இதற்காக அந்த வன்கொடுமை நடந்துட்டா அந்த அரசு வந்து ஒரு நிவாரண நிதி கொடுக்கும் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுப்பாங்க நீதி வாங்கி தர மாட்டான் நிதி மட்டும்தான் கொண்டு கொடுத்து சமாதானப்படுத்துறதுக்கு வருவான் அப்படி கொடுத்தது மட்டுமே இருபது கோடியே தாண்டி இருக்கு அப்படி இருக்கும் போது கூட சபாநாயகர் வந்து தென்தமிழகத்தில் ஜாதி பிரச்சனையே நடக்கல அப்படிங்கிறார் யாரை ஏமாத்துறீங்க நீங்க செத்தவனுக்கும் தெரியும் ஜாதி பிரச்சனை தான் கொண்டவனுக்கும் தெரியும் ஜாதி பிரச்சனை சுற்றி நின்று பாக்குற அத்தனை திருநெல்வேலிக்காரன் தூத்துக்குடிக்காரங்க எல்லாத்துக்கும் திருச்சிக்கு தெக்க இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் அப்படி இருந்தும் ஜாதி கொலைகள் நடக்கவில்லை என்று யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க முதல்ல ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை இருக்கு என்று உடன்தால்தான் அதற்கான தீர்வு காண முடியுமே தவிர அப்படி பிரச்சனையே இல்லை என்று பேசிவிட்டு மூடி மூடி விட்டு சென்று விட்டு அது தீர்வே வராது காவல்துறையின்னு எழுதுறாங்க இப்போ கவின் ஏன் கொலை செய்யப்பட்டார் அவங்க அக்கா கூட அந்த சுர்ஜித்துங்கிற அக்கா கூட அந்த பையன் பேசுனா அதனால கொலை செய்ய விட்டா இது ஜாதி கொலை இல்லையா தனிப்பட்ட பகையா அப்புறம் வேற நத்தத்துல ஒரு பையன் கொலை செய்யப்பட்டான்னா அவன் ஆடு திருடுனான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தான் அதற்காக இவர் வந்து வெட்டிட்டாரு இதுவும் தனிப்பட்ட பகை இப்படி எல்லாமே தனிப்பட்ட தனிப்பட்ட பகையில அறுபது கொலை வந்து ஒரு ஜாதி இன்னொரு ஜாதியை செஞ்சிருக்குங்கிறது தான் இவங்களுடைய கணக்கு இப்படி எழுதி எந்த ஜாதி ரீதியான கொலையும் இங்கே நடக்கவில்லை என்பது தான் இவர்களுடைய கணக்கு இதெல்லாம் ஒரு ஐபிஎஸ் படித்தவர்கள் செய்கிற வேலை கிடையாது ஐபிஎஸ் படித்தவர்கள் செய்தால் கொலை தண்டனை வாங்கி கொடுத்தது மட்டும் கிடையாது கொலைகள் எப்படி தடுக்கணும்னு பார்க்கணும் எப்படி தடுக்கிறது என்றால் கொலைகள் ஏன் நடக்குது யார் செய்கிறார்கள் எப்படி அவர் செய்கிறார்கள் என்று பார்க்கணும் அப்போ ஒரு ஜாதியை சேர்ந்தவர்கள் திட்டமிட்டு இன்னொரு ஜாதியை அறுபது கொலை என்பது சாதாரண விஷயம் கிடையாது நான்கு வருடத்துல தேவேந்திர குல வேளாளர்கள் ஒரு ஜாதியை சேர்ந்தவர்களால் மட்டும் அறுபது பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற சாதாரண விஷயம் கிடையாது இந்தியாவிலேயே இந்த மாதிரி ஒரு ஜாதி ஒரு பெரிய கலவரம் வந்தா கூட அறுபது பேர் சாக மாட்டான் இப்ப நான் பேசிட்டனால தான் கலவரம் வருதுன்னு பல பேர் பேசிட்டு இருக்கிறாங்க அவனுக்கு கொலை பண்ணும்போது வராத கலவரம் நான் பேசிட்டா வந்துடுமா அப்படி என்ன கலவரம் வந்துச்சு நான் பேசி முடிச்சு ஒரு பத்து நாள் ஆச்சு ஒரு கலவரம் வரல நீ பேசி முடி நான் உங்களை பத்தி பேசினால கலவரம் வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணமே தவிர நான் காரணம் கிடையாது எங்க மேல கொலை செய்யும் போது எந்த கலவரம் வரல இல்லை நாங்க அமைதியாக அரசை நம்பி இந்த நீ சட்டத்தை நம்பிதான் இருக்கிறோம் ஆனால் அந்த சட்டத்தை நம்பி நான் பேசணும்னு கலவரம் வந்து யார் கலவரம் பண்ண போற நீ தான் பண்ண போற